Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்து ரெண்டு புதிய அறிவிப்புகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு எட்டாக்கனியாகவே இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. திமுக அரசு தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று கூறி அரசு ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவானது இன்று பல்வேறு பிரதிநிதிகளுடன் கருத்து கேட்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருப்பது எதிர்பார்ப்பை அதிகரிக்கச் செய்துள்ளது. தமிழகத்தில் மத்திய அரசின் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு முடிவெடுத்த நிலையில் அதை ஏற்காமல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து தமிழகத்தில் சிறந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்வதற்காக ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அதாவது கடந்த பிப்ரவரி நாலாம் தேதி தமிழக அரசு ஒரு குழுவை அமைத்தது. ஊரக வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி இந்த குழுவின் தலைவர் ஆவார். மொத்தம் மூணு உறுப்பினர்கள் இந்த குழுவில் உள்ளனர். இந்த குழு ஒன்பது மாதங்களுக்குள் தனது அறிக்கையை அரசிடம் கொடுக்க வேண்டும் என சொல்லப்பட்டுள்ளது. எனவே ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழுவானது காலம் கடத்தாமல் செப்டம்பர் மாதத்துக்குள் இந்த குழுவினர் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அரசும் அதே வேகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த வாரத்தை தொடர்ந்து இன்றைய தினமும் குழுவினர் கருத்து கேட்பு நடக்கப் போவது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது.